தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா என் பெயர் உருவாகும் முன்னே பேசி அழைத்தீரையா என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்லை நீங்க என் மாட்டம் முழுவதும் வேறு ஆசையே இல்லை பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்லை நீங்க போதையே வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை என் கருவை கண்டீரையா இலம்புகள் உருவாகல நரம்புகள் உருவாகல தசைகள் உருவாகல தரிசனம் உருவானதே தாய் கருவிலே தரிசனம் உருவானதே எலும்புகள் உருவாகல நரம்புகள் உருவாகல தசைகள் உருவாகல தரிசனம் உருவானதே தாய் கருவிலே தரிசனம் உருவானதே எப்படிப்பா உமக்கு நந்தி சொல்லுவேன் சொல்ல வார்த்தே இல்ல நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தே இல்ல நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா அழியாமல் அடைத்து கொண்டே கலையாமல் காத்து கொண்டே குறைவின்றி பிறக்க செய்தி மத்திரமாயனை சுமந்தீரே தாய் கருவிலே மத்திரமாயனை சுமந்தீரே அழியாமல் அடைத்து கொண்டே கலையாமல் காத்து கொண்டே குறைவின்றி பிறக்க செய்தி மத்திரமாயனை சுமந்திரே தாய்கருவிலே பத்திரமாயனை சுமந்தியப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்லை நீங்க போதையே வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்லை நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா என் பெயருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா என் காயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா என் பெயருவாகும் முன்னே ¡Suscríbete al canal!